ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டிலேயே வந்து கிரில் சிக்கன் செய்ய போகிறோம். கிரில் சிக்கன் செய்கிறது எப்படின்னு வந்து உங்களுக்கு காமிக்கிற வீடியோவில் இந்த ஃபுல் வீடியோ வந்து பாருங்கள். நம்ம வந்து ஒரு கோழியை வந்து வாங்கிட்டு நம்ம வந்து கட் பண்ணி இந்த மாதிரி வாங்கியிருக்கிறோம். நம்ம வந்து கட் பண்ணி வாங்கியிருக்கோம் பாருங்கள். சிக்கன் வாங்கிட்டு எப்படி வீட்டில் கிரில் சிக்கன் செய்கிறதுன்னு உங்களுக்கு ஃபுல் வீடியோ காமிக்கிறேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வந்து சிக்கன் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் வந்து சிக்கனை வந்து நல்லா வாஷ் பண்ணிடலாம். நல்லா கழுவணும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அந்த ரத்த கசை போகிற மாதிரி கழுவிக்கிங்க. இல்லைன்னா நம்ம நல்லா வாஷ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணணும் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிட்டு சிக்கனை வந்து உள்ளே போட்டு தண்ணி ஊற்றிடணும். தண்ணி பார்த்தீங்கன்னா சிக்கன் முங்குற அளவுக்கு ஊற்றணும். நல்லா சிக்கன் முங்கணும். சிக்கன் முங்கினதுக்கப்புறம் சால்ட்டு போடணும். சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டு அதுக்கப்புறம் லெமன் ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சி அந்த தண்ணியிலே விட்டிங்கன்னா ஊறும். அந்த சால்ட்டும் லெமனும் அதில் வந்து நல்லா ஊறிட்டுருக்கும். ஒரு 20 மினிட்ஸ் ஊறட்டும். ஒரு 20 மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். இந்த லெமன் சால்ட்டு தண்ணியிலேயே மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிக்கன் வந்து ஊற போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதுக்கு தேவையான மசாலா, அதாவது கிரில் சிக்கனுக்கு தேவையான மசாலா பார்த்துடலாம். தயிர் வந்து ஒரு அரை கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். காஷ்மீர் சில்லி ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். லெமன் ஒரு பழம் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 ஸ்பூன் வச்சுருந்தா போதும். இது சாட் மசாலா, அது ஒரு 2 ஸ்பூன் வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து சால்ட் எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. அதுக்கு இது பார்த்திங்கன்னா ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் தனியாத்தூள், அப்புறம் கஸ்தூரி மேட்டி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த சிக்கன் மேலே ஆட் பண்ணோம். உங்களுக்கு எப்படி ஆட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். வீடியோவை பாருங்கள். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் மசாலா. சிக்கன் வந்து நல்லா இந்த லெமனோடு நல்லா ஊறிடுச்சு. இந்த உப்பு சால்ட்டு போட்டு ஊற வச்சிட்டோம் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த சிக்கனை வந்து நம்ம தனியாக எடுத்துடலாம். நல்லா தண்ணியை வடித்து தண்ணியை நல்லா வடிச்சிடலாம். ஏன்னா தண்ணி இருந்தால் மசாலா ரொம்ப லூஸ் ஆகிடும். அதனால் ஃபுல்லாக தண்ணியை ட்ரை பண்ணிவிட்டு எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிரில் சிக்கனுக்குன்னு மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மசாலா வந்து இந்த சிக்கன் மேலே வந்து நல்லா தடவலாம். இந்த மாதிரி நல்லா தடவுனீங்கன்னா தான் மசாலா நல்லா உள்ளே போகும். நல்லா இந்த மாதிரி ஆட் பண்ணிடலாம். மசாலா பாருங்கள், நம்ம வந்து நல்லா ஆட் பண்ணிட்டோம். அதில் நல்லா மசாலா இந்த மாதிரி ஆட் பண்ணி வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் மறுபடியும் ஊற விடணும். இந்த மசாலா வந்து ஊறினா தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் வீடியோவில், வெயிட் பண்ணுங்கள். ஒரு இட்லி பாத்திரம் ஒன்று எடுத்துங்க. இட்லி பாக்ஸ், அதாவது இட்லி அவிப்போம்ல, அதுக்கு மேலே வந்து ஒரு கிண்ணி வச்சுருங்க. வச்சுட்டு ஸ்டாண்டு, இந்த மாதிரி ஸ்டாண்டு ஒன்று வச்சுட்டு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ரொம்ப ஊற்ற வேணாம், கொஞ்சமாக ஊற்றினா போதும். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற சிக்கனை வந்து உள்ளே பொறுமையாக வச்சிடலாம். தண்ணியில் படாமல் அந்த ஸ்டாண்டிலே நிற்கிற மாதிரி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம இட்லி பாக்ஸ் மூடி போட்டுடலாம். மூடி போட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் நல்லா ஆவி பறக்க வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு சிக்கன் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் வீடியோவில், வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள் சிக்கனு நல்லா வெந்துருச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுப்பு ஆன் பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு, ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இரி ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம். பாருங்கள், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்படி சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு வந்து என்னென்னா வந்து ஆயிலில் இல்லாமல் அப்படியே சிக்கன் வந்து இந்த குழம்புல இருக்கிற சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். நல்லா வெந்துருச்சு, சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்துருச்சு பாருங்கள், சிக்கனு நல்லா வெந்துருச்சு. தெரியுதா உங்களுக்கு? இதை பாருங்கள், நல்லா வெந்துருச்சு.
ஃபுல்லாக வெந்து போச்சு சிக்கன் நல்லா. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இதோட வந்து மைனஸ், க்ரீன் சில்லி அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்படி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து. இது மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்படி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.